பேர் வெறுத்து தள்ளலாம்.
உங்களை நிறைய பேர் வெறுத்து தள்ளலாம்.
உனக்கு வெற்றியே இல்லை என்று சொல்லலாம்.
உனக்கு வெற்றியே இல்லை என்று சொல்லலாம்.
நீ தலை குனிந்த இடத்திலே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து
நீ தலை குனிந்த இடத்திலே என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து
அங்க இருக்கிறவர் முன்னாடியே 1000 மடங்கு உங்களுடைய தலையை உயர்த்தி வைப்பார்.
அங்க இருக்கிற முன்னாடியே 1000 மடங்கு உங்களுடைய தலையை உயர்த்தி வைப்பார்.
உங்களை நிறைய பேர் வெறுக்கலாம்.
உங்களை நிறைய பேர் வெறுக்கலாம்.
உங்களுடைய அம்மா அப்பா கைவிடலாம்.
உங்களை அம்மா அப்பா கைவிடலாம்.
உங்களுடைய உறவினர்கள் கைவிடலாம்.
உங்களுடைய உறவினர்கள் கைவிடலாம்.
டாக்டர்கள் கைவிடலாம்.
டாக்டர்கள் கைவிடலாம்.
ஆனால் அங்க இயேசு கிறிஸ்து மாத்திரமே உங்களை கரத்திலே பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆனால் எங்கள் இயேசு கிறிஸ்து மாத்திரமே உங்கள் கரத்திலே பிடித்து கொண்டிருக்கிறார்.
இதோ வரப்போகிறார்.
இதோ வரப்போகிறார்.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமாக இருக்கிறார்.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மெய்யான தெய்வமாக இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து பொண்ணை கேட்கவில்லை, பொருளை கேட்கவில்லை, வெள்ளியை கேட்கவில்லை, ஆஸ்தியை கேட்கவில்லை, தங்கத்தை கேட்கவில்லை.
இயேசு கிறிஸ்து பொன்னை கேட்கவில்லை, பொருளை கேட்கவில்லை, வெள்ளியை கேட்கவில்லை, ஆஸ்தியை கேட்கவில்லை, தங்கத்தை கேட்கவில்லை.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தை கேட்கிறார்.
என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுடைய இருதயத்தை கேட்கிறார்.
அந்த பாவமான இருதயத்தை கேட்கிறார்.
அந்த பாவமான இருதயத்தை கேட்கிறார்.
உங்களுடைய இருதயத்தின் மனக்கதவை தட்டுகிறார்.
உங்களை இருதயத்தை மனம் கதவை தட்டுகிறார்.
நீங்கள் அவருக்கு செவி கொடுத்து
நீங்கள் அவர்களுக்கு செவி கொடுத்து
இயேசுக்காக வாழுங்கள்.
இயேசுவுக்காக வாழுங்கள்.
நம் வாழ்வதற்கு முன்னாடி, நம் மரிப்பதற்கு முன்னாடி
நம் வாழ்வதற்கு முன்னாடி, நாம் மரிப்பதற்கு முன்னாடி
இன்னொரு இரண்டு வாழ்க்கை இருக்கிறது.
இரண்டு வாழ்க்கை இருக்கிறது.
ஒன்னு அழியாத நித்திய நரகம்,
ஒரு அழியாத நித்திய நரகம், இன்னொரு நித்திய பரலோகம்.
இன்னொன்னு நித்திய பரலோகம். நீங்கள் மரித்து விட்டு நீங்கள் எங்கே புறப்படுவாய்?
நீங்கள் மரித்துவிட்டு நீங்கள் எங்க புறப்படுவாய்?
நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள்.
நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள்.
நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அந்த பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உண்டு.
நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அந்த பரலோக ராஜ்யம் உங்களுக்கு உண்டு.
நான் பாவம் தான் செய்து நிற்பேன் என்றால் அந்த நித்திய நரகம் உங்களை வரவேற்க காத்து கொண்டிருக்கிறது.
நான் பாவமே தான் செய்து நிற்பேன் என்றால் அந்த நித்திய நரகம் உங்களை வர வைக்க
உங்களுக்காக பிரார்த்தனை இருக்க போகிறோம்.
பிரார்த்தனை போகிறோம்.
ஜெபம் வேண்டும் என்றவர்கள் எங்களுடைய அருகாமையில் வரலாம்.
ஜெபம் வேண்டும் என்றவர்கள் எங்களோட அருகாமையில் வர.
ஆமென்.